krishnagiri யில் முப்பத்தி ஒன்றாவது அரசு மாங்கனி கண்காட்சியை தனியாருக்கு சொந்தமான இடத்தில் நடத்த தேமுதிகவினர் கடும் கண்டனம். krishnagiri மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மாங்கனி விளைகிறது. மா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அரசு சார்பில் ஆண்டுதோறும் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி krishnagiri யில் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் krishnagiri மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்றாவது மாங்கனி கண்காட்சியை நடத்தி முடிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தேமுதிக கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமையில் krishnagiri மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட எஸ் பி ஆகியோரை சந்தித்துவிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசுகையில், அவசரகதியில் திமுக மாவட்ட செயலாளருக்கு சொந்தமான தேவராஜ் திடலில் மாவட்ட நிர்வாகம் மாங்கனி கண்காட்சியை நடத்த அடிக்கல் நாட்டியுள்ளனர். கடந்த வருடம் இதேபோல் பிரச்சனை ஏற்பட்டு அதை பாஜக மற்றும் பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த கால மாவட்ட ஆட்சியர் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் krishnagiri ஆடவர் கல்லூரியில் நன்றாக நடத்தினார்கள். ஆனால் இந்த வருடம் திடீரென சுங்கச்சாவடி அருகே நடத்த வேண்டிய அவசியம் ஏன் என்றும், தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு அருகே மட்டுமல்லாமல் சுங்கச்சாவடி அருகிலேயே இதுபோன்ற கண்காட்சியை அமைத்தால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உள்ளதாகவும், தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் ஏற்படும் வாகன நெரிசலால் போக்குவரத்திற்கு இடையூறு, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, விபத்து உள்ளிட்ட ஏராளமான பிரச்சனைகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து krishnagiri டோல்கேட் அருகே அரசு கண்காட்சி நடத்த பல்வேறு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு திமுக எம்எல்ஏவின் இடத்தில் அரசு நடத்தும் முப்பத்தி ஒன்றாவது மாங்கனி கண்காட்சியை இடமாற்றம் செய்து மாங்கனி கண்காட்சியை அரசுக்கு சொந்தமான இடத்தில் நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், தவறினால் krishnagiri மாவட்ட தேமுதிக சார்பில் போராட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்தும் என எச்சரித்தார். மாங்கனி விழா குழு லாப நோக்குடன் செயல்படுவதை தவிர்த்து பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வண்ணம் சிறப்பாக அகில இந்திய மாங்கனி கண்காட்சியை நடத்த தேமுதிக முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வின் போது தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே சின்ராஜ், மாவட்ட அவைத்தலைவர் எல் முருகன், மாவட்ட கழக பொருளாளர் we Lakshmanan, Krishnagiri கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் முருகன், krishnagiri மேற்கு ஒன்றிய செயலாளர் சி வஜ்ரவேல், காவிரிப்பட்டினம் ஒன்றிய கழக செயலாளர் விஜய் வல்லரசு, பொதுக்குழு உறுப்பினர்கள் A K Velu, H Khader, மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி சி கணக்கன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய துணை செயலாளர்கள் பி சி குமார், ராஜா, ஜெகதீஷ், பிரகாஷ், ராமசாமி, krishnagiri ஒன்றிய அவைத்தலைவர் கோவிந்தன், ஒன்றிய துணை செயலாளர் ஆர் வேடியப்பன், மாவட்ட நிர்வாகி பார்க் சிவா, தாலாப்பள்ளி பிரகாஷ், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் கேப்டன் வேலு, பெதனப்பள்ளி ஊராட்சி செயலாளர் எம் முருகேசன் உள்ளிட்ட தேமுதிகவினர் உடன் இருந்தனர்.
திராவிட கழகத்தின் மாவட்ட கழக சார்பாக கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால முதல்வர் எங்கள் அந்நியாருடைய ஆணைக்கிணங்க இன்று krishnagiri மாவட்டம் அரசு மாங்கனி கண்காட்சி வருட வருடந்தோறும் ஆடவர் கலைக்கல்லூரியில் தான் நடக்கும். ஆனால் இந்த வருடம் ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய மதியழகன் அவர்கள் அவருடைய சொந்த ஃபங்க்ஷன் போல, அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் போல இந்த அரசாங்கவுடைய மாங்கனி கண்காட்சியை அவர் சொந்த இடத்துல நடத்த அனுமதி செய்கிறாரு. அதை நாங்கள் தடுத்து நிறுத்த இந்த மாவட்ட ஆட்சியாளரிடம் மனுவை அளிக்கிறோம். ஆனால் அப்படி நடத்தினாக்க இந்த சுங்கசாவடி வருது அந்த அவருடைய இடத்த பக்கம், அங்கே பொதுமக்கள் போகிறதுக்கு நெரிச்சலாக இருக்கும், பொது பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்காது. அதே போல் இது ஒரு ஒரு இது ஒரு நிகழ்ச்சினா தவறான போக்கை கண்டிக்கிறவங்களே இது அரசாங்கங்களுடைய ஆடவர் கல்யாணம் க கல்லூரி தான் நடத்தணும். அரசு நிகழ்ச்சியை நடத்த மாங்கனி கண்காட்சின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை மாமூலா எந்த ஒரு வருடந்தோறும் எங்கே நடத்துமோ அங்கே தான் நடத்தணும். ஆனால் இது புதிதாக இருக்குது. இந்த ஆட்சியாளர் வந்து அவங்களுக்கு அனுமதி வழங்கி இது வேடிக்கை பார்த்து கொண்டுக்கிறாங்க. ஆனால் ஆட்சியாளரும் அதிகாரிகளும் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் பொதுமக்களும் தேசிய முற்போக்கு திராவிடர்களும் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. நாங்கள் முற்றுகை போராட்டம் கூட நடத்த தயாராக இருக்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.